எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சை சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து NPS eye drops. NPS eye drops அப்படின்னா இதை வந்து இதில் வந்து நம்ம சித்த வைத்தியத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, நேத்திர பூண்டு தைலம்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்ணில் இருக்கக்கூடிய 94 வகையான வியாதிகளுக்கு நல்லா கேட்கும். இது வந்து ஆசிரியரில் சொல்லியிருக்காரு, மற்ற சித்தர்லாம் சொல்லியிருக்காங்க. 94 வகையான வியாதிகள், கண்ணில் பார்வை குறைவு, கெட்ட பார்வை, எட்ட பார்வை, கண்ணில் வந்து ஆஸ்டிக்மேட்டிஸ்னு சொல்கிறது, அப்புறம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது கிளாக்கமான்னு சொல்கிறது, உங்களுக்கு ப்ரெஷர் ஆகிறது, அப்புறம் கேட்ராக்ட், கண்ணில் புரை நோய், ரொம்ப முத்தி போச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். ஆரம்போட்டம் கேட்ராக்ட்லாம் வராமல் அதை தடுத்துக்கலாம். இது மாதிரியே எப்படி தான் நல்லா இந்த வியாதி வர்றது எல்லாமே குணமாயிரும். அப்புறம் உள்ளே வந்து விழித்திரையில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், டீஜென்ரேஷனு, ரத்த கசிவு, சர்க்கரை ப்ரெஷர்களுக்கெல்லாம் விழித்திரை ரெட்டினல் ஹெமரேஜ்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வராமல் தடுக்கும். இது வந்து 2 நேரம் 3 நேரம் சும்மா ஒவ்வொரு சொட்டு விட்டால் போதும் ஒரு கண்ணுக்கு. முதல்ல ஒரு 2-3 வருஷம் எரியாது கண்ணீர்லாம் நிறையா வரும். அந்த உள்ளுக்குள்ள நீரெலாம் கெட்ட நீரெலாம் வெளியே வந்துடும், சுத்தமாயிரும். கண் வந்து ஒரு பளிச்சுன்னு இருக்கும், பார்வை நல்லாயிருக்கும். அது மாதிரி கண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வியாதியும் பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து அலைஞ்சிட்டு வரீங்க, வெளியே போய் சுற்றிட்டு வரீங்க, பைக்கில் போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, நிறைய டஸ்ட்டு வருது, நல்லா கண்ணில் படிஞ்சிக்குது. இதை வந்து நல்லா இருக்கிறவங்க வந்து தினம் ஒரு நேரம் இரவு படுக்கிறேன்னா படுக்கிற மாதிரி விட்டிங்கன்னா கொஞ்சம் எரியும். வீட்டுக்கு வந்தே ஒரு 7-8 மணிக்கு சாப்பிட்ட முறை மேலே போட்டுங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் மேலே வச்சு படுத்துக்கலாம். கண்ணில் இருக்கிற கழிவெல்லாம் பூரா கண்ணீராக வரும், எல்லாம் வெளியேறிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண் வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ கார் கண்ணாடியெல்லாம் இருக்குது, நல்லா தொடச்சிட்டோம்னா ரோடு நல்லா க்ளியராக தெரியுது. அது மாதிரி இந்த கண்ணை வந்து அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கலாம். தினம் ஒரு வேளை போதும். கண்ணில் வேறு பிரச்சனை இருந்ததுன்னா 2 வேளை போடலாம். ரொம்ப அதிகமாக பிரச்சனை இருந்தால் 3 வேளை போடலாம். மெட்ராசைன்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் போட்டாலும் அதெல்லாம் சரியாக போயிடும். வேறு வரக்கூடிய கிருமிகள் மற்றது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடும். அப்புறம் கண் சில பேர்த்துக்கு அடிக்கடி எரிச்சல் வரும், சூட்டுனால எரிச்சல் வரும். இந்த எரிச்சலையும் குறைச்சிரும். அப்புறம் இப்போ நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறோம், நிறையா கம்ப்யூட்டர் திரைக்கு முன்னாடி உட்காந்துருக்குறோம், செல்போன் பொழுதுக்கு நோண்டிகிட்டே இருக்கிற மணிக்கணக்கில். அப்புறம் இது வந்து ஐடியில் இருக்கிறவங்கெல்லாம் பூரா கம்ப்யூட்டர் முன்னாடி பொழுதுக்கு உட்காந்துருக்காங்க, இந்த வேலை இல்லாமல். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ட்ரை ஐன்னு வரும். அதாவது கண்ணில் வந்து கண்ணீர் சுரக்காது. அது வந்து செயற்கை கண்ணீர்னு ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ்னு ட்ராப்ஸ் இருக்குது, மாய்ஸ்சரைசிங் ட்ராப்ஸ். அதை வந்து 3 நேரம் ஒரு சொட்டு ஒரு சொட்டு புடச்சிடுவாங்க. அந்த ஈரெல்லாம் கண்ணில் வந்து எப்போ ஈரம் இருந்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து கண்ணில் வந்து இதே சுரக்காது, கண்ணீரே சுரக்காது. இது பெரிய தொந்தரவுங்க. கண்ணீர் சுரக்கலை அப்படின்னா அவங்கள மேலே கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா, அந்த கருமொழி வெள்ளமொழி மேலே இருக்கிறதெல்லாம் ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகிட்டுனா கண்ணில் பாதிப்பு வந்துடும். கார்னியா பாதிச்சுன்னா பார்வை போயிடும். அதுக்கு வந்து ட்ராப்ஸ் அது மாதிரி விடுவாங்க. நம்ம இந்த ட்ராப்ஸ் விட்டு வந்தோம்னா, விட்டு கூட வந்து நம்ம அமிர்தசஞ்சி சாப்பிட்டு மேலே விட்டோம்னா கண் பார்வையே நல்லாயிருது. அதாவது கிட்ட பார்வை, இது ஒரு பார்வை எல்லாமே நல்லாயிருது. இது ஒரு சின்ன உதாரணம். நம்மளார் ஐயா அவங்களுக்கு நாம் வந்து இது மட்டும் தான் கொடுத்தோம், அமிர்த சஞ்சீவி மட்டும் தான் கொடுத்தோம். அவருக்கு வந்து பார்வை வந்து ரொம்ப இதாக இருந்தது. பெரிய சோடா கிளாஸ் மாதிரி போட்டிருந்தார். 60 வயசில் கொடுத்த ஒரு வருஷம் சாப்பிட்டார் அமிர்த சஞ்சீவி, அதுலேயும் சரியாக போச்சு. அப்போ இந்த எண்ணெயெல்லாம் நம்ம கொடுக்கல, அது அதுலேயும் நல்லா போச்சு. அதனால் எல்லாத்துக்கும் அதையும் கொடுத்து நம்ம இது இந்த ஐ ட்ராப்ஸையும் போட்டோம் அப்படின்னா கண் சொந்தம் மட்டும் எந்த வியாதியும் சரி, கிளாக்கோமால கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமாயிரும், அதையும் குறைச்சிரும். இந்த நீர்லாம் நல்லா வெளியே வந்து ஓடுற அந்த எரிச்சல கொஞ்சம் எல்லாம் நீர் வெளியே வடிகிற போது அந்த இதுவும் குறைச்சிரும். அப்புறம் வெளித்திரையில் இருக்கிற எல்லா குளரும், உள்ள எந்த குளம் இருந்தாலுமே அது நல்லாயிரும். கண்ணுக்கு வரக்கூடிய நரம்பு, ஆப்டிக் நர்வு, கண்ணிலிருந்து மூளை போகிற நரம்பு, அந்த நரம்பும் வலுவாயிரும். அந்த நரம்பு நல்லாயிட்டுன்னா உங்களுக்கு கண் பிரச்சனையாக வராது. அதனால் இந்த NPS eye drops வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தலாம். வியாதி இல்லாமலும் பயன்படுத்தலாம், கண் வியாதி லேசாக இருக்கணும் பயன்படுத்தலாம். மற்ற எல்லாமே நார்மலாக தினம் இரவு மட்டும் ஒரு வேளை போட்டால் கூட போதும், உங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியும் வராது. அதனால் இந்த ட்ராப்ஸை உபயோகப்படுத்தி, கண் சொட்டு மருந்தை உபயோகப்படுத்தி நீங்கள் எல்லோரும் கண்ணை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.